ரொம்ப அப்படியே கஷ்டமாக சார். அந்த பாறை அப்படியே குடு குடுன்னு அப்படியே திப்பு திப்பு திப்புன்னு வருது சார் வெள்ளம். காலையில் நம்ம வீட்டில் செவுரு வருது சார். வீழ்ந்த பிறகு சரி தண்ணியெல்லாம் வந்த பிறகு என்னடா பார்த்தோன்னா மேலே வந்து பசங்க எல்லாம் ஓடி வராங்க சார். எல்லாம் எங்கள் சொந்தக்கார தான் சார். எங்கள் அத்தை பேரன் சார் அவங்கெல்லாம். எங்கள் அத்தை சொந்தக்காரன் சொந்தம் தான் சார். என்னால் சொல்ல முடியல சார்.
இருந்தீங்களா?
என்னால் ஒன்று ஒன்று அப்படி எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போய் சாய்ந்துட்டேன் சார். நான் இந்த பசங்க உயிரோடு இருக்கும்போது எப்படி நான் நினச்சிருக்கேன். இறைவன் எடுக்கும்போது அந்த ரொம்ப ரொம்ப சார்.
1962 சங்கத்தில் நடந்துச்சு இந்த சமாச்சாரம். இது வரைக்கும் நாங்கள் இருந்து அந்த அண்ணாமலையார் எங்களை நல்லபடியாக தான் காப்பாற்றின்னு இருந்தார். அது என்னவோ தெரில, எல்லாம் வந்து எங்களை எல்லாம் சதி பண்ணிச்சு சாமி. ஒரு ஒரு தண்ணி எங்கள் வீடு வாசல்லாம் வந்து கூட பாருங்க, அப்படியே வீடு எல்லாம் ஒரு ஒழுவி செவுரு பூரா ஈரமாகுது சாமி. அங்கே போகிறதுக்கும் பயமாக்குது.
வண்டியெல்லாம் என் வண்டி டூ வீலர் எல்லாம் வந்து சார். டூ வீலர் இருந்த பிறகு எல்லாம் பசங்க வந்து வந்து எடுத்தாங்க சார் நம்ம வீட்டாண்டெல்லாம்.
நாங்கள் என்ன சார் பண்ணுறது? வீட்டு உள்ள போக முடியல, எங்களுக்கு ரத்தம் காட்டி விடுங்க. அது வரைக்கும் எங்களுக்கு தங்கத்துக்கு அங்கே போகிறதுக்கு பயமாகுது சாமி.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு thiruvannamalaiயில இருக்கோம். இந்த thiruvannamalaiயில அந்த பாறை விழுந்த செய்தி அப்படின்றது எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இந்த சம்பவத்தை அந்த பகுதியில் இருந்த நிறைய மக்கள் பார்த்திருக்காங்க. அந்த குடும்பத்தை சார்ந்த ராமன் அப்படின்ற ஒரு உறவினர் உண்மையிலேயே அந்த பகுதியில் அந்த சமயத்துல என்ன நடந்தது அப்படின்றத பத்தியெல்லாம் பேசுறதா இருக்காரு. அவர் என்ன நடந்தது அப்படின்றத பத்தி அவர்கிட்ட கேட்கலாம். அண்ணா, இப்போ இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னா அதை பத்தி சொல்லுங்க.
ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு மழை வந்துச்சு. 2 நாள் மழை வந்துச்சு.
மத்தியானம்.
மதியம் 2 நாள் மழை வந்துச்சு. மழை வரும்போது கல்லெல்லாம் இருண்டு இருந்துச்சு சார். கல் இருண்டு வரும்போது ஒரு சவுண்டு வந்துச்சு சார். நம்மளுக்கு வீடு இது இருக்கும்போது பயங்கரமாக வந்துச்சு. கல்லெல்லாம் சவுண்டு பயங்கரமாக இருந்துச்சு சார்.
எந்த அளவுக்கு இருந்ததுன்னா அந்த சத்தம்?
கல்லில் அப்படியே வந்த பிறகு என்னடா காலையில் நம்ம வீட்டில் செவுரு வருது சார். வீழ்ந்த பிறகு சரி தண்ணியெல்லாம் வந்த பிறகு என்னடா பார்த்தோன்னா மேலே வந்து பசங்க இது மேலேருந்து எல்லாம் ஓடி வராங்க சார். தண்ணியெல்லாம் வந்துச்சு. ஒன்று சேறு கீறு கீறு எல்லாம் வந்துச்சு சார். செவுருகளை எல்லாம் இருந்து போச்சு எல்லாமே. மேலே போய் பார்த்தோன்னு வச்சுக்க, கீழே எல்லாம் மேலேருந்து இறங்குச்சு. அங்கே போய் பார்த்தா யாருமே என்னப்பா பண்ணுறீங்கன்னா தண்ணி வந்து நிற்குது, ஒன்றும் முடியல என்ன கேட்டாங்க. சரி எல்லாம் கீழே வாங்க கீழே வாங்க கூப்பிட்டேன் நான். இந்த பசங்களாம் யாருமே இல்லை. இங்கே என்னப்பா பண்ணுறாங்கன்னா யாரும் இல்லை. என் பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம இளங்க உண்ணாமலை இருக்கிறாங்க, நம்ம அத்தை என் தங்கச்சி தான் அது. அது கேட்டது என்ன யாருமே இல்லைண்ணா, எல்லாம் வீடெல்லாம் இடிஞ்சு போச்சுண்ணா, என்னென்ன பண்ணுறதுன்னு சொன்னாங்க. சரி வாமா கீழே வந்துடுமா, கீழே வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. பசங்களாம் கூப்பிட்டு வந்துட்டாங்களா. அதுக்கப்புறம் மேலே பார்த்தா எங்கள் அத்தை பசங்க மணி மேலே வந்து மத்திய வீடு வந்துக்குது. அது எங்கள் அத்தை வீடு தான். அதுக்காக வான்னு கூப்பிட்டு வந்துட்டேன் நான். கூப்பிட்டு வந்த பிறகு என்ன பண்ணேன்னா ஒன்றுமே இல்லை வாங்க வான்னு கூப்பிட்டு திப்பு திப்பு திப்புன்னு வந்து சார். மண்ணெல்லாம் இறங்கி வீட்டெல்லாம் இறங்கி சார். நம்ம வீட்டில் வீடெல்லாம் இறங்கின பிறகு என்ன பார்த்தோன்னா ஒரே பசங்க 4 பையன், பொண்ணுங்க 4 பொண்ணுங்க இருந்தாங்க. அவங்களும் கூட்டிட்டு போய் மேலே விட்டேன் சார். நான் வண்டியெல்லாம் என் வண்டி டூ வீலர் எல்லாமே வந்து சார். டூ வீலர் இருந்த பிறகு எல்லாம் பசங்க வந்து வந்து எடுத்தாங்க சார் நம்ம வீட்டாண்டெல்லாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எல்லாம் மேலேருந்து வந்தாங்க. நான் என்ன வாங்க வாங்க கூப்பிட்டு வந்து என்ன கூப்பிட்டு வந்து வா நீங்கள் கீழே வாங்க, நான் கூப்பிட்டேன் எல்லாம் கீழே நீங்கள் வந்துடுங்க, மேலே போகாதீங்க அப்படின்ட்டு எல்லாம் கூட எல்லாம் கூப்பிட்டு வந்து கீழே இறக்கி விட்டேன் சார்.
அது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியல.
தெரியல, அவங்களுக்கு தெரியல சார். அதுக்கப்புறம் தான் சார் கல்லில் மாட்டிக்கினாங்க சார். அவங்க பசங்கள்லாம் மாட்டிக்கினாங்க சார்.
சரி,
கல்லில் மாட்டின்னு தெரியல நம்மளுக்கு. அது சொன்னாங்க, இந்த யார் பண்ண நம்ம ஆளுங்க தான் கல்லாக இருக்கிறவங்க இது மாதிரி மாட்டின்னு ரொம்ப அப்படியே கஷ்டமாக சார். ஏன்னா ரொம்ப அழுத்துட்டோம் சார் நீங்கள் நம்ம, ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுற அந்த பாறை அப்படியே குடு குடுன்னு அப்படியே திபு திபு திபுன்னு வருது சார்.
எப்படி இருந்துச்சுன்னா அதெல்லாம் பார்க்கும்போது?
எல்லாம் திபு திபு எல்லாம் வந்த பிறகு நான் பார்க்குறேன், குடு குடு நானும் வந்தேன். வாங்க வாங்கப்பா வாங்கப்பான்னு யாரும் வரல. 2-3 பசங்க தான் கூப்பிட்டு வந்து விட்டேன். பக்கத்தில் வந்து கஸ்தூரி அவங்க பையனை கூப்பிட்டு வந்து விட்டேன். மெத்த வீடு இருக்கு ஒன்று இருக்குது, மச்சான் கீழே வந்துரு கீழே வந்து நான் கூப்பிட்டு வந்து நான் தான் கீழே வந்து விட்டேன். நான் அப்புறம் கீழே வந்து விட்டேன் நம்மளை. சரி மேம் சரி மாமா சரி மாமான்னாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, மேலே இருந்து எல்லாம் வந்துருங்க வந்துருங்க கூப்பிட்டேன். நான் தான் வந்துரு கூப்பிட்டு வந்து கீழே கூப்பிட்டேன், வாங்க வந்துருங்க வந்துருங்க கீழே கீழே இருக்காதுங்க அப்படின்னா.
நீங்க தான் எல்லாரையும் கூப்பிட்டீங்களா?
அதுக்கப்புறம் அத்தை எல்லாம் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வந்தாங்க. கீழே வந்துருங்க சொன்ன பிறகு தான் வண்டி டூ வீலர்லாம் மாட்டி நிற்குது, எல்லாம் தூக்கிங்க, டூ வீலர் மாட்ட முடியாது, எல்லாம் வந்துரு கீழே வந்துருங்க. அது பிரச்சனைலாம் வந்து அது போலீஸ்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து முகாமில் தங்கிக்கோங்க, ஏன்னா ஓவராக ஆகுது, இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார். அதெல்லாம் வந்து சொல்லிட்டு
இப்போ எவ்வளோ குடும்பங்கள் அங்கே இருக்காங்க?
சார் அங்கே விழுந்த பிறகு எப்படி இருந்தாலும் ஒரு 300 குடும்பம் இருக்குது சார். மேலே 300 குடும்பம், நம்ம இந்த மட்டும் 300 குடும்பம் இருக்குது.
எவ்வளோண்ணா? 300 குடும்பம் இங்கே மட்டும்.
இங்கே மட்டும் 300 குடும்பம் சார்.
என்ன தொழில் செய்கிறாங்க இவங்கெல்லாம்?
எல்லாம் கூலி வேலை தான் சார் செய்கிறாங்க. கூலி வேலை கல்லருக்கு செய்கிறாங்க, மேஸ்திரி வேலை செய்கிறாங்க சார். இல்லை இந்த வேலை தான் சார் செய்கிறாங்க. அவங்க நான் வந்து மேஸ்திரி வேலை செய்கிறேன் சார்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கண்ணா?
நான் போனால் தான் நம்மளுக்கு கூலி. இப்போ இறந்தவங்களை கூட வந்து கல்லாக இருக்கிற வேலை தான் சார் அவங்களாம்.
இறந்தவங்க அந்த கணவன் மனைவி,
இறந்தவங்களெல்லாம் கல்லாக இருக்கிற வேலை தான். ஆமாம், கணவன் மனைவி இறந்து கல் செங்கல்லாக இருக்கிற வேலை தான் சார்.
இந்த குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க?
அவங்க இந்த ஸ்கூல் தான் சார் படிச்சாங்க. அந்த ஒரு ஸ்கூல் படிக்கிறாங்க சார்.
என்ன படிக்கிறாங்கன்னு தெரியும்.
4வது படிக்கிறாங்க சார். ஒன்று பொண்ணு 3வது படிக்கிறாங்க சார். அவங்க
இப்போ நீங்க சொன்ன மாதிரினா இந்த ஒரு சம்பவம் எல்லாருக்கும் ஒரு பதட்டம் ஒரே நேரத்துல.
எல்லாம் பதட்டமாக தான் சார் இருக்குது நம்மளுக்கு
இப்போ இந்த பாறை விழுந்துருச்சு, இந்த இவ்வளோ உயிர் உள்ள இருக்கு அப்படிங்கும்போது அது எப்படி இருந்தது?
சார். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு நம்மளுக்கு. எல்லாம் எங்கள் சொந்தக்கார தான் சார். எங்கள் அத்தை பேரன் சார் அவங்களாம் இறந்தது. எங்கள் அத்தை சொந்தக்காரன் சொந்தம் தான் சார் நம்மளாம்
தொடர்ச்சியா அந்த பாறையை எடுக்கிறதுக்கு அந்த மீட்பு படையினர் தொடர்ந்து போராடினாங்க.
போராடினாங்க சார். அதெல்லாம் நன்றி தான் சொல்கிறேன் நான். அவங்க குறை சொல்ல சார். எல்லாம் செஞ்சாங்க, கரெக்டாக செஞ்சாங்க சார். அவங்களாம் தொடர்ச்சியாக செஞ்சாங்க சார்.
ஆனா அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? பக்கு பக்குன்னு இருந்ததா?
பக்கு பக்கம் தான் சார். இன்னும் இல்லையா சார் தெரிஞ்சா சார் நம்ம தான் நேற்று ஃபுல்லாக ஆயிருந்தா சார் இருந்தாங்க நாங்கள் நைட்லாம்.
ஏன்னா உயிரோட இருப்பாங்களா இல்லையா என்ன மாதிரி?
எப்படி என்ன பண்ணுறது, என்ன இருக்கிறாங்களா இல்லையான்னு இருந்தா. அதுக்கப்புறம் தான் சார் நமக்கு கஷ்டமாக இருக்குது சார் நம்மளுக்கு.
அந்த எடுத்தப்ப எப்படி இருந்தது?
எடுத்த பிறகு ரொம்ப கஷ்டமாக இருப்பார் சார் நம்மளெல்லாம். ஏன்னா அவங்களாம் என்ன இந்த மாரி என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல சார் நம்மளுக்கு. சொந்தக்காரங்க தான் சார் நம்மளுக்கு. இந்த மாரி என்ன சார் நம்மளுக்கு சின்ன சின்ன பசங்க சார் அவங்களாம். 2 ஆம்பளை மட்டுங்க சார். என் தங்கச்சி இருந்தாங்க சார், தங்கச்சி வீட்டுக்கு தான் சார். சொந்தக்காரங்க சொந்த
இப்போ நிறைய பேர் இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்துருக்கீங்க, என்ன நடந்தது அப்படின்னு.
நிறைய பார்த்துக்கிறோம் சார். என்ன வந்து பார்த்துக்குறோம் சார் நாங்களாம்.
இப்போ இங்க நிறைய பேர் முகாம்ல தங்க வச்சிருக்காங்கல்ல என்ன?
நிறைய பேர் தங்கி வச்சுருக்காங்க சார். இதில் வந்து சாப்பாடெல்லாம் தராங்க, சாப்பாடு இதெல்லாம் தராங்க.
இது பண்ணுறோம் நிவாரண இது சொல்லிக்கிறாங்க சார்கிட்ட. உதயநிதி ஸ்டாலின் நேற்று வந்தார், செய்கிறேன்னு சொல்லிக்கிறார் அவர்கிட்ட.
ம்.
நான் கையெழுத்து கும்பிட்டேன் சார்கிட்ட. நேற்று வந்தார், செய்கிறேன்னு சொன்னார் அவர்.
வேற யாரெல்லாம் வந்தாங்க இங்க?
எல்லாம் அமைச்சர் எல்லாமே வந்தாங்க, எல்லோரும் பார்த்தாங்க, எல்லாமே பார்த்தாங்க, அமைச்சர் எல்லாம் பார்த்தாங்க, எல்லாருமே வந்தாங்க.
வந்து எல்லாரும் பார்க்குறாங்க.
யாரும் குறை சொல்ல முடியல.
இப்போ நம்ம அது கஷ்டமா தான் இருக்குண்ணா. இப்போ அந்த மீட்பு படையினர் அந்த இதை பொக்லைன் வச்சு எடுக்கும்போது இந்த உடல்கள்லாம் எடுத்த காட்சியெல்லாம்
அது ரொம்ப பொறாமை சார். ஏன்னா சொந்தக்காரன் சார், அவங்க ரொம்ப சொந்தக்காரன் சார். அவங்க
அவங்க பார்த்தீங்களா அந்த உடல்கள் எல்லாம்?
பார்த்தேன் எப்படி சார் நம்ம ரொம்ப கஷ்டமாக போச்சு சார். பார்க்க முடியாது. தூக்கி கிரேன் எடுக்கும்போது ரொம்ப இதெல்லாம் இருக்குது சார். நம்மளுக்கு அதே ஒரு என்னால் சொல்ல முடியல, என்னால் சொல்ல முடியல சார்.
நீங்க அங்கதான் பக்கத்துல தான் இருந்தீங்களா?
என்னால் ஒன்று ஒன்று அப்படி எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போய் சாய்ந்துட்டேன் சார். என்னால் அந்த பசங்க உயிரோடு இருக்கும்போது எப்படி நான் நினச்சின்னு இருப்பான்.
எவ்வளோ பாசமா அவங்க கூட எல்லாம் இருக்கிறப்ப
எவ்வளோ நினச்சிட்டு இருப்பேன் சார் நான் அதெல்லாம். கிரைன் எடுக்கும்போது அந்த ரொம்ப ரொம்ப சார் எல்லாம் கஷ்டமாக இருக்குது சார். அவங்க எடுக்கும்போதெல்லாம் அப்படியே ரொம்ப இப்படி எடுக்கிறாங்க சார். ரொம்ப அழுதுட்டேன் சார். யாருமே தெரியல சார். ஏன்னா அவ்வளோ இதாகிடுச்சு சார்.
யாருடைய உடல்னே அடையாளம்.
யாரும் தெரியல சார் நம்மளுக்கு. எல்லாமே கீழே பாறையில் மாட்டிக்கு சார். நம்ம என்ன சார் சொல்கிறது? நான் இன்னைக்கு கூட 2 உடம்பு எடுத்தாங்க. என்ன சார் பண்ணுறது? என்னமோ என்னால் முடியல சார், கஷ்டமாக இருக்குது சார்.
இந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த 4 பேர், மீதி ஒரு 3 குழந்தைங்க இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் யாரு?
ஆமாம் சார், அவங்க தங்கச்சி வீட்டு பசங்க, அவங்கள சொந்தக்காரங்க தான் சார்.
அவங்களோட எல்லாமே சொந்தக்காரங்க.
அவங்க சொந்தக்காரங்க தான் சார். அவங்க எல்லாம் அவங்க சொந்தக்காரங்க தான் சார்.
ம். இப்போ என்ன கோரிக்கைன்னா இங்க இருக்கிறவங்களோட தேவை என்ன, என்ன சொல்றாங்க இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம்?
இன்னைக்கு கோரிக்கைன்னா எப்படின்னா, வீடு கொஞ்சம் வீடு தர சொல்கிறாங்க சார். வீடு என்ன கட்டணும்னு சொல்கிறாங்க அவங்க.
ம்.
நம்ம வீடு வசதி இல்லை, என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்கிறாங்க சார். வேறு ஒன்றும் இல்லை சார். அதனால தான் முயற்சிட்டு இருக்கிறாங்க சார்.
இன்னுமே நிறைய பாறைகள்லாம் அங்க இருக்குன்றாங்கல்லண்ணா, அது என்ன விழுகக்கூடிய சூழ்நிலையில இருக்கா, என்ன மாதிரி இருக்கு?
இருக்கிறாங்க சார், இருக்கிறாங்க. இருக்க சூழ்நிலை இருக்குது சார். அதெல்லாம் அது பெருசாக இருக்குது.
ஓ,
அதனால் கொஞ்சம் பயத்தில் எல்லாமே வந்து தங்கிட்டாங்க சார்.
இப்ப வந்த பாறையை விட இன்னும் பெரிய பாறை.
பெருசாக இருக்குது சார் அது.
ஓ, இதை விட பெரிய பாறை.
இதோட பெருசாக இருக்குது சார் அது.
ஓ.
அதை கீழே வந்தால் என்ன ஆகும் தெரியும். கொஞ்சம் அப்படியே கீழே எல்லாமே கீழே வந்து விட்டாங்க சார். எல்லாமே நம்ம தெரு ஆளுங்களும் அவங்க முகாம் விட்டாங்க சார். இதில் பாதி பேர் கொஞ்சம் இங்கே தங்கிக்கிறாங்க சார், மரத்தில் தங்கிக்கிறாங்க.
ம்.
இந்த பயத்தால் தான் எல்லாம் வந்துட்டோம் சார். நம்ம இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் நீங்கள் எடுக்கணும் சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. இது என் பேர் செல்வம்.
உங்க பேருங்க?
நான் இது வரைக்கும் பிள்ளையா பிறந்து எனக்கு 4 பிள்ளை பெற்று 25 வருஷம் 30 வருஷமாக அங்கே இருந்தேன். 1962 சங்கத்தில் நடந்துச்சு இந்த சமாச்சாரம். இது வரைக்கும் நாங்கள் இருந்து அந்த அண்ணாமலையார் எங்களை நல்லபடியாக தான் காப்பாற்றின்னு இருந்தார். அது என்னவோ தெரில, எல்லாம் வந்து எங்களை எல்லாம் சதி பண்ணிடுச்சு சாமி. ஒரு ஒரு தண்ணி எங்கள் வீடு வாசல்லாம் வந்து போட்டு பாருங்க, அப்படியே வீடு எல்லாம் ஒரு ஒழுவி செவுரு பூரா ஈரமாகுது சாமி. அங்கே போகிறதுக்கும் பயமாக்குது. என்ன எல்லார் வீடும் தான். எங்கள் அம்மா வீடு கீழே ஊந்து எல்லாம் நாசமாயிடுச்சு. அவங்க வீடும் காலி ஆயிடுச்சு. கரெக்டாக மணி 4:30 மணி சாமி.
இந்த முட்டுக்கால் தண்ணி ஊந்து கால் வேற வரல சாமி எனக்கு.
இப்ப அடிபட்டதுங்களா?
ஆமாம் சாமி, கால் வரல. முட்டுக்கால் அளவுக்கு தண்ணி வந்து ஓடையில் அப்படியே சேரு கிருமா அப்படியே செம்மண் கலரில் வருது சார். அதான் சொல்கிறேன் நான், என் புள்ளையா பிறந்து இது வரைக்கும் நான் 10 நாள் 20 நாள் கூட மழை பெஞ்சுக்குது ஐயா. நாங்கள் யாரும் வீட்டில் தான் இருந்திருப்போம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் ஒன்று இந்த செம்மண் கலர் வருவா, எல்லாம் பயந்து எல்லாம் ஓடினாங்க பாரு. நானு கீ ஊந்து ஆறு வச்சு நானும் எங்கள் வீட்டில் எல்லாம் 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 பதினொன்று எல்லாம் ஓட்டாங்க. பாரு இது ஆயிடுச்சு சார். நாங்கள் என்ன சார் பண்ணுறது? வீட்டு உள்ளே போக முடியல. இது எங்கள் அம்மா வீடு போயிடுச்சு, அவங்க வீடும் போயிடுச்சு. என்ன
எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு உங்க வீடு?
சார்? சிவிலுக்கு சுத்தமாக இல்லை சார். அவங்களுக்கு கொஞ்சம் இதாக்குது சார்.
முழுமையாவே இடிஞ்சிருச்சா உங்க வீடு?
ஆமாம் சார், இவங்களுக்கு தான் தரமட்டமாக இருக்குது சார்.
சொல்லுங்க.
இவங்களுக்கு செவரெல்லாம் ஊதி போய் உயிர் கண்டிஷனில் இருக்குது. எங்கள் வீடெல்லாம் கூட வீடு உயிர் கூட வந்து பாருங்க, வீடு ஒழுவியோ ஓதெல்லாம் ஏறி வீட்டு உள்ள தண்ணி போய் நாசமாகிக்குது ஐயா. வந்து பாருங்க, ஏதோ உங்களால் முடிஞ்சது எங்களுக்கு நல்லதை காட்டுங்க சாமி. எங்களுக்கு எங்கன்னா கூட இடத்த காட்டி விடுங்க, எங்களுக்கு இடத்த காட்டி விடுங்க. அது வரைக்கும் இரு, எங்களுக்கு இடத்த காட்டி விடுங்க. அது வரைக்கும் எங்களுக்கு தங்கத்துக்கு அங்கே போகிறதுக்கு பயமா இருக்குது சாமி. எங்கன்னா தங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணி ஒரு நல்லது செய்யுங்க சாமி. உங்கள் காலில் கூட வந்து கும்பிட்றேன்.